தமிழில் முதுகலை பட்டம் பெற்றவர், இணையத்தில் 30க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர், தீவிர வாசிப்பாளர் மற்றும் ஹெர் ஸ்டோரிஸில் தொடர்ந்து எழுதி வருபவர், சிறார் மற்றும் பெண்களை மையமிட்ட பெண்ணியம் மற்றும் சூழலியல் சார்ந்து எழுதி வருபவருமான மோனிஷா அக்கா அவர்களை பெண்கள் கையாண்ட பொருண்மைகள் என்னும் தலைப்பில் உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ எல்லார் வயிற்றுலையும் ஒரு கிரைண்டர் ஓடிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். நல்ல பசியில் இருப்பீங்க, நம்மளை பேச கூப்பிட்ருக்காங்க. சரி, என்னை அறிமுகப்படுத்தினாங்க. என்னை இன்னும் சரியாக அறிமுகப்படுத்தணுன்னா, நான் வந்து ஒரு குடும்ப நாவல் ஆசிரியர். குடும்ப நாவல் அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, அது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே பெண்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க, நிறைய பெண்கள் வாசிக்கிறாங்க, நிறைய பெண்கள் அது மூலமாக இணையத்தில் ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ நான் வந்து ஒரு குடும்ப நாவல் எழுத்தாளர். ஆனால் என்னெல்லாம் ஜெனர் எழுதியிருக்கேன், என்னெல்லாம் பொருண்மையில் எழுதியிருக்கேன் அப்படின்னா, நான் சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுதியிருக்கேன், இன்வெஸ்டிகேஷன் எழுதியிருக்கேன், எல்லா வகையான ஃபிக்ஷன்லேயும் ஹாரர்லேருந்து எல்லா வகையும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்து ஒரு குடும்ப நாவல் எழுத்தாளர். அப்படித்தான் இங்கே வந்து பெண்களோட எழுத்தை பிராண்ட் பண்ணுறாங்க. அந்த பிராண்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு நடந்தது, நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியும் நடந்தது, இன்னமும் நடந்துக்கிட்டே இருக்கும், இன்னும் நடக்கும். நடக்கக்கூடாதுன்னா நம்ம எல்லாம் வந்து முதல்ல கொஞ்சம் முழிச்சுக்கணும். முழிச்சுக்கிட்டீங்களா? தூங்கிட்டு இருக்கவங்களா? சரியா? நாளைக்கு உங்களையும் பிராண்ட் பண்ணுவாங்க, நீங்களும் இதுதான் அப்படின்னு பிராண்ட் பண்ணுவாங்க. இந்த சீரியல் பார்க்குறவங்கெல்லாம் பெண்கள் தான் அப்படின்னு பிராண்ட் பண்ணுறாங்கல்ல, நம்ம எல்லாம் பார்க்குறதோ இல்லையோ நம்ம தான் அப்படின்னு. சமீபமாக ஒரு நண்பர் கிடைச்சாரு, ஒரு சீரியலுக்கு கதை எழுதுறவரான். ரொம்ப சீரியஸாக வந்து என்கிட்ட கதைக்கு வந்து ஐடியாலாம் கேட்டார், நம்மளும் நாவல்லாம் எழுதுறோம்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து என்கிட்ட வந்து பேசும்போது அவர் நிறைய புத்தகம் வாசிப்பேன், நானும் ஃபெமினிசம்லாம் தெரியும், எனக்கும் கம்யூனிசம்லாம் தெரியும், ஆனால் இதெல்லாம் சீரியலுக்குள்ளே கொண்டு வந்துடக்கூடாதுப்பா, ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, அதெல்லாம் கொண்டு வந்தால் ஓடாது சீரியல் அப்படின்னா. ஏன்னா பார்க்க மாட்டாங்க அப்படின்னா. ஏன் பார்க்க மாட்டாங்க? பார்க்க மாட்டாங்கவா? அதுவும் இல்லாமல் மேல இடத்துலலாம் ஒத்துக்க மாட்டாங்க நீங்கள் கொண்டு வந்து ஃபெமினிசம்லாம் எழுதுறீங்கன்னா. அப்புறம் நம்ம வேற என்ன எழுதுறது எனக்கு தெரியல. சரி, அப்படியே அவர் கதையெல்லாம் விவரிச்சாரு. அதில் ஒரு காட்சி வந்துச்சு. அந்த மாமியார் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம படுத்திருக்காங்க. இந்த மருமக பொண்ணு வந்து, அதாவது என்னன்னா அந்த பொண்ணை ஒத்துக்கல, அந்த அம்மா அதனா அந்த அதாவது மருமகளாக ஒத்துக்கல, காதலிக்கிறான் அந்த பையனை. அவனுக்காக ஹாஸ்பிட்டலெல்லாம் அவ ரொம்ப படாத பாடு படுறா, அவங்களுக்காக எல்லாம் பண்ணுறான். அப்படியே டாக்டர் சொல்லிட்டாங்க பொழைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ உடனே என்ன பண்ணுறான்னா, அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து முட்டி போட்டு ஒரு ஃபுல்லாக ஏறி போய் வேண்டுதல் நடந்ததும் பொழைச்சிக்கிறாங்க. ஓகேவா? இப்படி ஒரு காட்சியை விவரிச்சதும் நான் சொன்னேன், சார் கம்யூனிஸ்ட் எல்லாம் பேசுகிறேன்னு சொல்கிறீங்க, என்ன சார் இப்படி ஒரு காட்சி எழுதியிருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன் நிறுத்தி. அதை வந்து சொன்னார், அதான் சொன்னேனேம்மா அதெல்லாம் பேசக்கூடாது, இருந்தாலும் இதெல்லாம் தவிர்க்கக்கூடாதா, இதெல்லாம் தான் நம்ம டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றுது அப்படின்னு சொன்னார். ஓஹோ, இதெல்லாம் தான் டிஆர்பி ரேட்டிங்கை ஏற்றுது, இதெல்லாம் தான் பெண்கள் பார்க்குறாங்களாம், இதெல்லாம் தான் பெண்கள் பார்க்குறாங்கன்னு யார் பார்க்குறான்னு எனக்கு தெரியல. எங்கேயாச்சும் வயசான கிழடு கட்டைங்க அங்கே எங்கேயாவது பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த சீரியலை, நம்ம தான் பார்க்குறோம் அப்படின்னு பிராண்ட் பண்ணுறாங்க. நான் கேட்டேன், சார் நீங்கள் எழுதுங்க, இதே போல் எழுதுங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து ஹீரோயினுக்கு பதிலாக ஹீரோ இந்த மாதிரி முட்டி போட்டு ஏற விடுங்களேன் ஒரே தடவையாச்சும் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரிலாம் காட்சியெலாம் நம்ம சொன்னோம் ஒத்துக்க மாட்டுறாங்க. ஸோ மேலே இடத்துல ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த ஃபெமினிசம் பேசுகிற நண்பர் வந்து நிறைய புத்தகம் வாசிப்பாராம், ஒரு 10,000 20,000 செலவு பண்ணி புத்தகம் வாசிப்பாராம். சரி, ஏதோ புருடா விடுறார் போல அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ஃபோட்டோலாம் அமிச்சார். சார் ஃபெமினிசம் பேசுறீங்களா, எத்தனை பெண் எழுத்தாளர் புத்தகம் வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். ஒன்று கூட இல்லை அவர்கிட்ட. ஒரு பெண் எழுத்தாளர் பேர் கூட அவருக்கு தெரியலங்க. உண்மையிலேயே இன்னைக்கு காலகட்டத்தில் நான் பெண்ணியம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க அவர்கிட்ட ஒரு பெண் எழுத்தாளர்கள், உண்மையை சொல்லணும்னா ஒரு 2-3 வருஷம் முன்னாடி எனக்கே கூட நிறைய பெண் எழுத்தாளர்கள்னா குடும்ப நாவல் ஆசிரியர்கள் தான் தெரியும். இந்த புத்தகம் வந்து நான் வந்து முதல் முதலாக பிரேமா மேட்ட பேசும்போது ஒரு ஃபேன் கேர்ள் மூமெண்ட்ல தான் பேசினேன். எப்படி இப்படி ஒரு புக்கை தொகுத்தீங்க? சத்தியமாக இந்த மாதிரி ஒரு புக்கு வந்து ஒரு பொக்கிஷம் நமக்கெல்லாம். ஏன்னா நான் வந்து பெண்கள் வந்து எந்த ஜெனர்லையும் எழுதலையும் நானே கூட நினச்சிட்டு தான் இருந்தேன். எனக்குமே கூட அப்படி ஒரு கண்ணோட்டம் இருந்துச்சு, பெண்கள் என்ன பெரிதாக எழுதியிருக்காங்க அப்படின்னு. ஒருவேளை எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, உனக்கு எழுதியிருக்காங்க, எவ்வளவு எழுதியிருக்காங்க, அசாத்தியமாக ஒவ்வொன்றும். ஒரு கதையில பாருங்க, கூர்முனையில் ஓர் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. அதுல வந்து ஒரு பெண் சொல்றா, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் இல்லை உடனே எல்லாம் குழந்தெல்லாம் பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அவன் லவ்வர் வந்து ஓகே, அவனும் இந்த ஃபெமினிஸ்ட் எல்லாம் பேசுகிற சுதந்திரம்லாம் பேசுறேன்னு சொல்கிறான். ஆனால் ஒரு நிமிஷம் தயங்குறான், ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முடிவு எடுத்த விஷயத்தில் அப்படின்னு ஒரு தயக்கம் ஏற்படுது அவனுக்கு. இருந்தாலும் அந்த பொண்ணு சொன்ன கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு அவங்க வந்து கல்யாணம் ஆகி தனியாக வீடு பார்க்கறதுக்கெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஒரு நாள் அவள் ரயில்வே ஸ்டேஷன் போகிறா. அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பொண்ணு அவசரமாக வருது, நான் ரெஸ்ட் ரூம் போக போகிறேன்னு சொல்லிட்டு கை குழந்தைய கொடுத்துட்டு அந்த பொண்ணு போகுது. சரி பாவம் உதவுவோன்ட்டு இவளும் கை குழந்தைய வாங்கி வச்சுக்கிறான். இந்த கை குழந்தைய வாங்கி வச்சுக்கிறாள்ல, அதுக்கப்புறம் அந்த பெண் திரும்பி வரவே இல்லை. இவளுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இந்த பெண் திரும்பி வரவே இல்லையே, வருவாளா வரமாட்டாளா ஒன்றும் தெரியல. ரொம்ப நேரமாக காத்திருக்கா, வரல. எந்த ஒரு தாயும் குழந்தைய விட்டுட்டு போக மாட்டான். இந்த தாய் குழந்தைய விட்டுட்டு போறா. ஏன் விட்டுட்டு போறா ஒன்றும் புரியல இந்த பெண்ணுக்கு. அழுகையா வருது, கையில கை குழந்தை, யாருடைய குழந்தையோ தெரியல. அப்புறம் வந்து அவளோட காதலன் வரான். வந்ததும் இவளை பார்த்ததும் உடனே சொல்றான், என்ன அதுக்குள்ள உன் முடிவு மாத்திட்டியா, கையில குழந்தையோட இருக்கு, குழந்தைய வேணான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறான். இவளுக்கு சிரிப்பு வரல, அழுகு வருது. இந்த மாதிரி ஒரு பொண்ணு போயிட்டா அப்படின்னு சொல்றான். அப்பதான் வந்து அந்த குழந்தையோட ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டர்ல வந்து, பெண் குழந்தைன்னா எங்க மாமியார் ஒத்துக்க மாட்டாங்க, ஏதாவது பண்ணி கொன்னுடுவாங்க, என் குழந்தை வாழணும், யாராவது ஒருத்தர் வாழ வைப்பீங்க, நீங்க வாழ வைப்பீங்க நம்புறேன்னு சொல்லிட்டு உருக்கமா ஒரு கடிதம். அந்த கடிதத்தை படிச்சு பார்த்து சரி வா போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருவோம் அப்படின்றான். ஸோ அந்த நிமிஷம் அந்த பெண் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு இந்த குழந்தைய நம்மளே வளர்ப்போம் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த காதலன் வந்து சொல்றான், அவளுடைய அந்த கொள்கை வந்து, அதாவது ஆரம்பத்திலே நினைப்பான், குழந்தை வேணான்னு சொல்றா, இவ என்ன சீக்கிரமா இந்த கூர் மழுகிடும், இதெல்லாம் கல்யாணம் குடும்பம்னு ஆன பிறகு ஒத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இவ்வளோ சீக்கிரம் மழுங்கிடுச்சே அப்படின்னு நினைக்கிறான். அதுல கடைசியில் அவங்க முடிக்கிறாங்க, வளைந்து விட்டதென்று தனக்குள் சிரித்து கொண்டான், ஆனால் அது கொள்கையால் தான் வளைந்தது என்பதை எப்போதும் சிந்திக்கவில்லை அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்டோரி சரயு. ஸோ ஆமாம், இது ஒரு அருமையான கதை. இந்த மாதிரி ஆக்சுவலி என்னன்னா, உங்களை ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாதுன்றதுனால ரொம்ப சுருக்கமாக தான் என்னுடைய உரையை நான் தயார் செஞ்சுட்டும் வந்தேன். நகல் அசல் ஆகாது அப்படின்னு ஒரு கதை இருக்குது. கே ஜெயலட்சுமி எழுதியிருக்காங்க. இந்த மாமியார் மருமகள் உறவை பற்றி எப்போவுமே வந்து இந்த சீரியலை பற்றி பேசணும் இல்லையா, எப்போவுமே மாமியார் மருமகள் சண்டையே வந்து இவங்களுக்கு வந்து காட்டிக்கிட்டே இருக்கணும், பெண்கள் சண்டை போடுறத பெண்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து ஒத்துமையாக இருக்கவே மாட்டாங்கன்னு இவங்க முடிவு பண்ணி அதை காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கதையில் வந்து என்னென்னா, இந்த மாமியார்காரி வந்து ரொம்ப நல்ல கேரக்டர். 3 பெண்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. தன் வீட்டுக்கு ஒரு மருமகள் வரா, அவளை பயங்கரமாக நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணுறா, நல்லா பார்த்துக்கவும் செய்கிறா. ஆனாலும் கூட கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிடுறா மருமகளை, ஒரு கோவத்தில் ஒன்றும் இல்லை, பாலை பொங்க விட்டியேமா அப்படின்னு கேட்டால் உடனே போய் அந்த பொண்ணு போய் வெளியே போய் அழுதுட்டு இருக்கா. ஸோ இந்த கதையை நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த மாமியார் வந்து என்னடா ஒரு வார்த்தை சொல்லிட்டோமே, நம்ம பொண்ணாக இருந்தால் சொல்லியிருப்போம்ல அப்படின்னு. இந்த கதையை நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா, ரொம்ப காலமாக வந்து இந்த மாமியாருங்களை வில்லியாவே போர்ட்ரேட் பண்ணி நம்ம அவங்க சும்மா திட்டினா கூட நமக்கு கோவம் வந்துடுது. நம்ம என்னன்னா அவங்க வில்லிகளா இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல, இருக்கிறாங்க. ஆனால் அதில் நல்லவங்களும் இருந்தா கூட நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கண்ணோட்டத்தோடவே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். அந்த மாதிரியான ஒரு பார்வை இருக்குல்ல, அதை எது உருவாக்குது? இந்த சமூகம் தான் நமக்கு வந்து பெண்களை பெண்களை எதிரியாக காட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு பார்வையை உருவாக்கிக்கிட்டே இருக்குது. 1000 ரூபாயும் மூக்கு கண்ணாடியும் இந்த கதையை பற்றி பேசியே ஆகணும். வைமு கோதை நாயகியோட கதை இது. இவங்க வந்து ஒரு 100 ஆண்டுகள் முன்னாடி எழுதிட்டு இருக்காங்க. சினிமாவை விமர்சனம் பண்ணி எழுதியிருக்காங்க. இந்த மூக்கு கண்ணாடி போடுறதுலாம் என்னன்னா, இந்த சின்ன பிள்ளைங்களாம் பாரு டிவி பார்த்து கண்ணாடி போடுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு
அது ஒரு உரையாடல் மாதிரி இருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம், எல்லாம் ஃபோன் பார்த்துட்டு கண்ணாடி போடுதுங்க, அன்னைக்கு என்ன டிவி பார்த்துட்டு கண்ணாடி போடுதுங்க, சினிமா பார்த்துட்டு கண்ணாடி போடுதுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த சினிமாவை பத்தி பேசுறாங்க. இந்த சினிமாக்கள்ல என்னத்தான் எடுக்கிறானுங்க, என்ன இருக்கு அதுல? ஒரு நல்ல கதை இருந்தா கூட ஒரு நல்ல ஸ்கிரிப்டில் ஒரு நல்ல நடிப்போ ஆக்டரையோ போடுறதில்ல. இவனுங்க இஷ்டத்துக்கு ஒரு 4 நல்ல ஆக்டர் ஹீரோவை மட்டும் போட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சொதப்பலா போட்டு எடுத்துடுறாங்கன்னு நான் சொல்றேன். இன்னைக்குமே அந்த கதையை படிச்சோன்னா இந்த செகண்டுக்குமே அந்த கதை வந்து நமக்கு பொருந்தி போகும். இன்னைக்குமே ஒரு ஹீரோ, அந்த ஹீரோ மட்டும்தான் நமக்கு தெரியும், மற்றபடிக்கு அந்த கதையில வேற ஒரு மண்ணும் இருக்காது. ஸோ அதே தான் அவங்களும் பேசியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரியெல்லாம் அவுட் ஆஃப் டேட்டே ஆகலை. நான் வந்து படிக்கும்போது ஆச்சரியப்படுறேன். முதல்ல புத்தகத்தை எடுக்கும்போது 1900ல எழுதின இவங்கள படிக்கிறதுன்னா ஒரு தயக்கம் இருந்துச்சு. என்ன எழுதியிருப்பாங்க, ரொம்ப பழசாக இருக்கும், புரியுமா நமக்கு அப்படின்னு. படித்தா இன்னி வரைக்கும் இந்த கண்டென்ட்லாம் பழசே ஆகலைன்றது எனக்கு புரிஞ்சிச்சு. அந்த மாதிரியான பொருண்மைகள்ல இந்த பெண்கள் எழுதியிருக்காங்க. இதில் ஒரு சோறு ஒரு பதம், ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை அனுத்தமா எழுதியிருக்காங்க. இந்த கதை வந்து எக்ஸ்ட்ராடினரி. செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு பொண்ணு, அதுக்காக வந்து பார்த்துட்டு இருக்க மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்க ஒரு அப்பா. அந்த பெண் வந்து நர்ஸாக இருக்கா, டாக்டர் மாப்பிள்ளையை பார்க்குறாங்க. இந்த கதையை வந்து இங்கே இருக்கிற பெண்களை கவனிங்க, சரியா? இந்த கதையில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, அந்த செவ்வாய் தோஷம் இருக்கிற இந்த செவ்வாய் தோஷமும் செவ்வாய் தோஷமும் தான் சேரணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சரியா? அந்த செவ்வாய் தோஷமும் செவ்வாய் தோஷமும் சேரணும்ன்ட்டு இவரும் தேடி பிடிச்சி ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு, சரி ஓகே, அந்த பையன் என்ன சொல்லிட்டா, நான் இந்த ஃபார்மாலிட்டியெல்லாம் பொண்ணு பார்க்க மாட்டேன், ஸோ எங்கேயாவது வெளியே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. ஸோ எல்லாமே நடக்குது. இந்த ஃபார்மாலிட்டியாக பொண்ணுலாம் பார்க்க மாட்டாங்க, வரதட்சணைலாம் கேட்பாங்க. மாமனார்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாங்க, வீடு எழுதி வச்சிருங்க, எனக்கு வந்து டாக்டரு ஒரு மருத்துவமனை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொல்லுது, செவ்வாய் தோஷம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்கள் பிளட் குரூப் என்னன்னு கேட்குது அந்த பொண்ணு, சரியா? பிளட் குரூப்ல RH ஃபேக்டர்னு ஒன்று இருக்கான், சரியா? எனக்கே தெரியல, நானே போய் கூகுளில் தான் சர்ச் பண்ணிட்டு வந்தேன். RH factor அப்படின்னா இந்த பாசிட்டிவ் பிளட் குரூப்பும் நெகட்டிவ் பிளட் குரூப்பும் சேர்றதுல சில சிக்கல் இருக்கு. இன்னைக்கும் கூட நம்ம எல்லாம் இந்த ஜாதகம் பார்க்கறத நிறுத்துறோம்னு நினைக்கிறீங்க. உங்க வீட்ல எல்லாம் எல்லாரும் முதல்ல உங்க ஜாதகத்தை தூக்கிட்டு தான் போவாங்க. நீங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, மறக்காம பிளட் குரூப் கேளுங்க, சரியா? அந்த பொண்ணு பிளட் குரூப் கேட்டதுனால கல்யாணம் நின்று போச்சு. ஸோ நிக்கணும்னாலும் கேட்கலாம். அதை கேட்குறோம் அவங்கள பொறுத்தது, இப்படியும் கேட்கலாம் அப்படியும் கேட்கலாம். ஓகே, ஸோ நிறைய, அதாவது என்னன்னா இந்த 1900ல எல்லா பெண்களுமே நீங்க வந்து என்னன்னா இந்த புத்தகத்தை வாசிக்கணும்னா இந்த முதல் 10 கதைகளை வாசிச்சா கூட அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். எல்லாரும் 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனாங்கன்னு நீங்க நம்பவே மாட்டீங்க. குகப்பிரியாயோட கதை வந்து ஒரு நகைச்சுவையான கதை. கடைசி அவளுடைய தோழியோட கணவன் வந்து எங்கேயோ வழியில பாக்குறாப்புல பயணத்துல, அவன் தாடியும் மீசையுமா வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். என்னடா இவன் தாடியெல்லாம் வச்சுட்டு இருக்கானே, சாமியார் ஆக போறானா, ஐயோ தோழியோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு ஓவரா திங்க் பண்ணிட்டு இருக்காப்புல. ஒரே பயம், தோழியோட வாழ்க்கை என்ன ஆகுமோ, தோழியோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு. திடீர்னு கடைசியா வந்து அந்த தோழியோட கணவனை பாக்குறான். தான் கணவனை விட்டு பேச சொல்றான். பேசினதும் என்னடான்னு கேட்டா அவன் பாவம் பிளேடு இல்லாம சவரம் பண்ணாம இருக்கிறான். சரியா? இந்த கதைக்கு பேர் என்ன தெரியுமா? Question mark. அதாவது என்னன்னா பேரே கிடையாது, அது கேள்விக்குறின்னு கூட அவங்க வைக்கல, கொஸ்டின் மார்க்னு வச்சிருக்காங்க. அதுலயே ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதெல்லாம் நீ எப்போ எழுதியிருக்கா, இந்த எழுத்தாளர்லாம் எப்போ பிறந்தாங்கன்றீங்க, எல்லா 1900 பீரியட்ல பிறந்துட்டு எழுதி வச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம வாசிக்காமலே இருந்திருக்கோம், இவங்களெல்லாம் தெரியாம இருந்திருக்கும். சுதந்திர போராட்ட காலம் கிடைக்கலையா பிளேடு. இப்படி ஒரு கதை. அதான் சொல்றேனே, பக்குன்னு சிரிச்சிட்டேன் ஒவ்வொன்றும். ஸோ ஃபைனலாக ஆதியில் ஒரு அன்பிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராணியோட கதையோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கதையோட துவக்கமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த கதை வந்து ஒரு கவிதை நயமா இருந்துச்சு. ஒரு ஆணும் பெண்ணும் உரையாடிட்டு இருக்காங்க. இவங்க யாரு, என்ன ப்ரொஃபஷன், இது எதுவுமே சொல்லலை, அந்த வெறும் உரையாடல் மட்டும்தான். இந்த 2 பேரும் உரையாடுறாங்க. ஒரு ஆதிவாசி காலத்து அந்த மாதிரியான ஒரு உணர்வோடு அது போகுது அந்த உரையாடல். அதுல ஆரம்ப வார்த்தையை வந்து நீ நீயாக இரு அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. அதுல ஒரு சின்ன உரையாடலை மட்டும், கதையை நான் மென்ஷன் பண்ண போறல, உரையாடலை மட்டும் சொல்ல போறேன். நம் எல்லோரும் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். உலகின் எந்த உயிரையும் போல எல்லாவற்றையும் அதற்காக இழக்க துணிகிறவர்கள் தான். ஆனால் சுதந்திரமற்ற அன்பை நீட்டிக்க செய்ய முடியாது. அன்பா சுதந்திரமா என்று வரும்போது அன்பை இழக்கலாம். அன்பா சுதந்திரமா என்று வரும்போது அன்பை இழக்கலாம். ஸோ அன்பு முக்கியமா சுதந்திரம் முக்கியமான அந்த பெண் கேட்கும்போது இப்படி ஒரு பதில் வந்து வருது. இந்த கதை முழுக்க இந்த மாதிரி நிறைய வரிகள் இருக்கு. நான் சிலாகிச்சு திரும்ப திரும்ப வாசிச்சேன்னு சொல்லணும். பெண்களே, நான்லாம் வந்து காலேஜ் டேஸ்ல என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி உரையெல்லாம் நடந்தா பின்னாடி உட்காந்து புக்கு வாசிச்சுட்டு இருப்பேன். சரி என்ன பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையை சொல்லலாம், அந்த மாதிரி வாசிச்சதுனால தான் நான் இங்க வந்து நிக்கிறேன் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் வாசிச்சீங்கன்னா உங்களை அடுத்த நிலைக்கு அது கொண்டு போகும். வாசிப்போட அருமை வாசிக்கிற வரைக்கும் தெரியவே தெரியாது. வாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்க அதை விடவே மாட்டீங்க. நன்றி.
நான் அவங்கள பார்த்ததில்ல, பழகுனதில்லை. இப்போ தான் இந்த புத்தக வெளியீட்டுக்குள்ள அவங்கள நான் பார்த்தேன்.
அவங்க சொன்னாங்க, நீங்கள் எந்த கதை போட்டிருக்கீங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஆதியில் ஒரு சொல்லியிருந்ததுன்னு. மேடம், நான் இப்போ தான் ஒரு தொகுப்பு போட்டேன், எனக்கு தைரியம் இல்லை அந்த கதையை எடுத்து அந்த தொகுப்பில் போடுறதுக்கு, பயந்துட்டு நான் அதை போடலை. நீங்கள் எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த தொகுப்பில் போட்டிருப்பீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள் மேடம்னு என்கிட்ட என்னோட புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு அருமையான புரட்சிகரமான எழுத்தாளர். இது மாதிரி நிறைய பேர் அங்கே இருக்காங்க அந்த கதைகளில்.